வணக்கம் மாணவர்களே. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு பாடத்திட்டத்தில் இருக்கக்கூடிய இயல் ஒன்றில் இருக்கக்கூடிய திக்கெல்லாம் புகழும் திருநெல்வேலி. திருநெல்வேலியை பற்றின நிறைய விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம் போகிறோம். அது மட்டும் இல்லை, எப்பவுமே தெரிஞ்சுக்கோங்க, திருநெல்வேலினா அல்வா ஸ்பெஷல் சொல்லுவாங்க. அது இல்லாமல் அங்கே நிறைய விஷயங்கள் இருக்குது. அதை பற்றி தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன இன்ட்ரொடக்ஷன். ஸோ தொடக்க காலத்தில் மனிதன் வந்து ஒரு ஊர் மட்டும் காடுகளில் தான் வாழ்ந்தான். அதுக்கப்புறமா ஊர்கள் உருவாக்கினான். அதாவது மக்கள் தொகை பெருக பெருக அதுக்கப்புறம் சின்ன சின்ன ஊர்கள், அதுக்கப்புறம் நகரங்கள், அந்த மாதிரி நிறைய உருவாக்கினான். அதுக்கப்புறம் ஆற்றங்கரையில் அமர்ந்திருக்கிற தமிழ்நாட்டில் உள்ள ஒரு நகரத்தை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இது என்ன பிக்சர்? திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய ஒரு டெம்பிள், அது மட்டும் தெரியுது இல்லையா? சரி, இது ஆக்சுவலாக ஒரு நண்பன் இன்னொரு நண் தன்னுடைய நண் ஒரு பையன் தன்னோட நண்பனுக்கு கடிதம் எழுதுறது மூலயமா திருநெல்வேலியோட சிறப்பு பற்றி நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கான். பார்க்கலாமா? என் அன்பு நண்பன் எழிலனுக்கு வணக்கம். நான் நலம், நீயும் உன் குடும்பத்தினரும் நலமா? சென்ற ஆண்டு வரை நாம் ஒரே பள்ளியில் நன்றாக படித்து வந்தோம். இந்த ஆண்டு என் தந்தையின் பணிமாறுதல் காரணமாக எங்கள் சொந்த ஊருக்கு வந்து விட்டோம். வரும் கோடை விடுமுறையில் எங்கள் ஊராகிய திருநெல்வேலிக்கு நீ வர வேண்டும் என்று உன்னை அன்புடன் அழைக்கின்றேன். ஸோ உன்னோட சம்மர் ஹாலிடேஸ் அப்போது நீ வந்து இங்கே வா. ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, ஒன்றா படிக்கிறாங்க. திடீர்னு ஒரு பிரியக்கூடிய சூழ்நிலை ஏற்படுது, நீ இங்கே வா, ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கலாம் அப்படின்னு அந்த பையன் கூப்பிடுறான். திருநெல்வேலி அப்படின்றது பழமையான நகரங்களுள் ஒன்று. அது மட்டும் இல்லை, தம் பழந்தமிழகத்தை ஆண்ட சேரர், சோழர், பாண்டியர் இருக்காங்க இல்லையா, அதில் பாண்டிய மன்னரோட தலைநகரம் அப்படின்றது மதுரை. அவங்களோட இரண்டாவது தலைநகரம் தான் திருநெல்வேலி அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த நகரத்தை சுற்றி பயங்கர நெல் வயல்லாம் இருக்குமா. ரொம்ப பெரிய விஷயம். எப்பவுமே காரு, பஸ்ஸு, வண்டி பொல்யூஷன்லேயே இருந்துருவோம் நம்ம. ஸோ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை கிடைக்கிறது ரொம்ப பெரிய விஷயம். ஸோ தற்போது நெல்லை என்று மருவி மருவி கூட சொல்கிறாங்க, பேர் சொல்கிறாங்க. திக்கெல்லாம் புகழும் புகழுறும் திருநெல்வேலி அப்படின்னு திருஞான சம்பந்தர் கூட பாடியிருக்கார். தண்பொருநை புனல்நாடு என்று சேக்கிழார் கூட திருநெல்வேலியின் சிறப்பை வந்து சொல்லியிருக்காரு. திருநெல்வேலி மாவட்டம் மலைவளம் மிகுந்த, ரொம்ப அங்கே நிறைய மலை பிரதேசம் ஜாஸ்தி. இந்த பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா பொதிகை மலை அப்படின்றது இலக்கியங்களால் பாராட்டப்பட்டு அந்த மலையை சொல்லியிருக்காங்க. பொதிகை மலை உச்சியிலே புறப்படும் தென்றல், திருவிடா திருவிளையாடல் பாட அந்த படத்தில் நம்ம பார்த்துருப்போம். அந்த மன்னர் வந்து பாடுவார். ஸோ ரொம்ப சிறப்பு வாய்ந்த மலை அது.
பொதியிலாயினும் இமயா இமயமாயினும் பதியெழு அரியா பழங்குடி அப்படின்னு இளங்கோவடிகள் கூட இந்த பொதிகை மலைக்கு முதலிடம் கொடுத்திருக்காராம். இலக்கியங்கள்ல திரிகூடமலை என்று வழங்கப்படும் குற்றாலமலை புகழ்பெற்ற சுற்றுலா இடமாக திகழ்கின்றது. இதுக்கு பக்கத்துல தான் சுற்றுலா குற்றாலம். குற்றால அருவி சூப்பர். குற்றால அருவியில குளிச்சது போல் இருக்குதா. அங்கே இருக்கிற மலை, அந்த காடு, அந்த மரம் செடியெலாம் பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்களுக்கு எப்பயாவது டைம் கிடச்சதுன்னா போய் பார்த்துட்டு வாங்க. நிறைய பாடல்களில் கூட சொல்லியிருப்பாங்க. அது வந்து ஊட்டியில் எப்படி ஃப்ளவர் ஷாப்லாம் சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி குற்றால அருவின்றது உண்மையாகவே பார்க்கக்கூடிய ஒரு விஷயம், நல்ல ஒரு பிளேஸும் கூட. சரியா? வானரங்கள் கனி கொடுத்து மந்தியோடு கொஞ்சும், மந்தி சிந்து கனிகளுக்கு வான்கவிகள் கெஞ்சும். குற்றால மலை வளத்தை திரிகூட ராசப்ப கவிராயர் தம் குற்றால குறவஞ்சி பாடலை கூட இது பாடியிருக்கார். வானரம் அப்படின்னா குரங்கு. அது வந்து கனி கொடுத்து அதனோட மந்தியோட சின்ன இதோட கொஞ்சுமா, அதுவும் கனி கொடுக்குமா, அதுதான் அந்த மாதிரி சொல்லுவாங்க. சரியா? இதில் ஒரு சின்ன விஷயம் கொடுத்துருக்காங்க, அதையும் தெரிஞ்சுக்கலாம். முன்னாடி காலத்தில் திருநெல்வேலிக்கு வேணுவனம் அப்படின்னு ஒரு பெயர் இருக்காம். மூங்கில் காடு என்பது அதன் பொருள். மூங்கில் நெல் மிகுதியாக வளைந்தமையால் அந்த பகுதிக்கு திருநெல்வேலி அப்படின்னு பெயர் வந்திருக்கு. அடுத்தது பார்க்கலாமா? திருநெல்வேலி பகுதியை வளம் செழிக்க செய்யும் ஆறு வந்து தாமிரி தாமிரபரணி ஆறு. அதனை வந்து தண்பொருநை நதி அப்படின்னு கூட சொல்லுவாங்க. பச்சையாறு, மணிமுத்தாறு, சிற்றாறு, காரையாறு, சேர்வலாறு, கடா கடனா நதி என்ன அப்படின்னு பல கிளை ஆறுகளாக பிரிந்து திருநெல்வேலியை நீர்வளம் மிக்க மாவட்டமாக செய்கிறது. அதனால தான் அங்கே நெல் பயங்கரமாக விளையுது, தண்ணி வளம் நிறைய இருக்குது. திருநெல்வேலி மாவட்ட பொருளாதாரத்தில் முதன்மையான பங்கு வகிப்பது வந்து உழவு தொழில் தான். உண்மையாகவே நம்ம தமிழ்நாட்டுக்கே பெருமை சேர்க்கக்கூடிய நிலம் அதுன்னு நினைக்கிறேன் நான். தாமிரபரணி ஆற்றின் மூலம் இங்கே வந்து உழவு தொழில் நடைபெறுகின்றது. இங்கு வந்து குளத்து பாசனமும் கிணற்று பாசனமும் கூட பயன்பாட்டில் உள்ளன. குளத்து மூலயமா தண்ணி பாசுறது, அது மாதிரி கிணத்து மூலயமா ப அப்படின்னும் இருக்குது. இரு பருவங்களில் நெல் பயிரிடப்படுகின்றது. மானாவாரி பயிர்களாக சிறுதானியங்கள் ரெண்டு இதுவாக போடுறாங்க. அதில் சிறுதானியங்கள், எண்ணெய் வித்துக்கள், காய்கனிகள், பருத்தி, பயிர் வகைகள் அப்படின்லாம் போடுறாங்க. அப்புறம் ராதாபுரம், நாங்குநேரி, அம்பாசமுத்திரம், தென்காசி போன்ற பகுதிகளில் பெருமளவிலும் வாழை ரொம்ப விசேஷம். அங்கெல்லாம் அங்கே விளையும் வாழைத்தார்கள், தார் போடும் இல்லையா, தமிழ்நாடு மட்டும் கிடையாது, கர்நாடகம், கேரளா போன்ற பிற மாநிலங்களுக்கும் அந்த வாழைத்தாரை அனுப்புகிறாங்க.
நெல்லிக்காய் உற்பத்தியில் தமிழகத்தில் நெல்லை மாவட்டமே முதலிடம். திருநெல்வேலி தான் ஃபஸ்ட்டு நெல்லிக்காயில். கடலோர மற்றும் உள்நாட்டு மீன்பிடி தொழிலிலும் இம்மாவட்டத்தில் சிறப்பாக. தண்ணி எந்த நாட்டில் நல்லா இருக்கோ அந்த நாடு செழிப்பாக இருக்கும். அங்கே எல்லா விஷயங்களும் கிடைக்கும். தாமிரபரணி அப்படிங்கிறது கடலோடு கலக்கும் இடம். கொற்கை என்னும் துறைமுகம் அங்கே இருக்குது. இங்கே வந்து முத்து குளித்தல் சிறப்பாக நடைபெறுகிறது. முத்து எடுக்கிறது, முத்து குளித்தல்னா முத்து எடுக்கிறது கடல்ல இருந்து அப்படின்னு தமிழ் இலக்கியங்கள் கூட சொல்லியிருக்காங்க. கொற்கையில் விழுந்த பாண்டிய நாட்டு முத்து வந்து உலக புகழ்பெற்றதாக முத்து. கொற்கை அப்படின்னா திருநெல்வேலியில் ஒரு பகுதி, ஒரு சின்ன நாடு. அங்கே இருக்கக்கூடிய முத்து அப்படின்றது ரொம்ப விசேஷமான ஒன்று. சரியா? முத்துப்படு பரப்பிற் கொற்கை முன்றுறை கொற்கையில் பெருந்துறை முத்து என்ற சங்க இலக்கியத்தில் கூட கொற்கையின் முத்துக்களை சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, அங்கே முத்து வந்து கிரேக்கோ ரோமபுரி நாடுகளை சேர்ந்தவர்களான யவனர்கள் இந்த முத்துக்களை வந்து வாங்கிப்பாங்க, ரொம்ப ஆசைப்பட்டு அதை வாங்கிப்பாங்களாம் அங்கே இருக்கிறவங்களாம். ஸோ அங்கேருந்து நிறைய எக்ஸ்போர்ட்ஸ் நடக்குது. ஒரு சின்ன விஷயம் தெரிஞ்சுக்கலாமா? திருநெல்வேலிக்கு இரு பக்கத்தில் இருக்கிற அதிச்சநல் ஆதிச்சநல்லூர் அப்படிங்கிற இடத்துல நகர்த்தப்பட்ட அகழ்வாய்வில் இறந்தவர்களின் உடல்களை புதைக்க பழந்தமிழர்கள் பயன்படுத்திய முதுமக்கள் தாழிகள் கண்டெடுக்கப்பட்டன. எடுத்திருக்காங்க அங்கேருந்து. தமிழரின் தொன்மைக்கும் நாகரிக சிறப்புக்கும் சான்றாக தொல்பொருள்கள் இங்கே நிறைய விஷயங்கள் கிடைக்கு கிடைக்குது. இவ்வூர் தற்போது தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சின்ன சின்ன விஷயங்கள் வீட்டில் இருந்தே எவ்வளோ விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கிறோம் பாருங்க. அடுத்தது பொருணை எனப்படும் தாமிரி ஆ தாமிரபரணி ஆறுல கரையில் அமர்ந்துள்ள நெல்லை மாநகரின் அமைப்பு ரொம்ப விசேஷமானது. நகரத்தில் நடுவில் நெல்லையப்பர் திருக்கோவில் இருக்குது. கோவிலை சுற்றி நான்கு பக்கத்திலும் மாட வீதிகள், அது எப்போதும் இருக்கிறது தான். அதை சுற்றி தேரோடும் வீதிகள் அழகாக இருக்குது. இங்கே திங்கக்கிழமை தோறும் திருவிழா நடைபெறுமா பாருங்கள். மாதத்துலலாம் இல்லை, எவ்ரி எவ்ரி is Monday. திங்கள் நாள் விழா மல்கு திருநெல் வேலியுரை செல்வர் தாமே அப்படின்னு திருஞான சம்பந்தர் பாடல் வந்து அடிகளா அடிய அடிகளால் தெரிஞ்சுக்கலாம். நெல்லை மாநகரத்தில் உள்ள தெருக்கள் வந்து நிறைய, அதன் பழமைக்கு நிறைய சான்று இருக்குது. காவற்புரை தெரு அப்படின்னு ஒரு தெரு உள்ளதா. காவற்புரை என்றால் சிறைச்சாலை. அரசரால் தண்டிக்கப்பட்டவர்களால் இங்கு சிறை வைக்கப்பட்டதால் இப்பெயர் பெற்றது. மேல வீதி அடுத்து கூழக்கடை தெரு அப்படின்னு சொல்லுவாங்க. கூலம் என்பது தானியம். கூலக்கடை தெரு அப்படின்றது மருவி கூழைக்கடை தெரு. அங்கே தானியங்கள் அதிகமாக விற்பாங்க. அக்கசாலை என்பது அணிகலன்களும் பொற்காசுகளும். ஏன்னா முத்துலாம் இருக்கிறதுனால இங்கே அணிகலன்லாம் கூட விற்பாங்க. ஒரு காலத்தில் பொன் நாணயங்கள் உருவாக்கும் பணியாளர்கள் வாழ்ந்த பகுதி இந்த சாலை. அதனால தான் அது அக்கசாலை அப்படின்னு சொன்னாங்க. அடுத்தது நெல்லை நகரத்தில் மேற்கே வந்து பேட்டை அப்படின்னு ஒரு ஊர் இருக்காம். அங்கே வணிகம் நடைபெறும் அந்த இடம். அதனால் பண்டைய மரபு பேட்டைன்னு சொல்லியிருக்காங்க. இந்த பகுதி வந்து முன்னாடி பெரிய வணிகம் நடைபெற்ற இடமாக இருந்திருக்கு. பாண்டிய மன்னன் நின்றசீர் நெடுமாறனை நெல்லை நகர மக்கள் எதிர்கொண்டு வரவேற்ற இடம் வந்து இந்த இடம்தான். அவன் தேவியாகிய மங்கையர்க்கரசியை மகளிர் எதிர்கொண்டு வரவேற்ற இடம் திருமங்கை நகர் அப்படின்னு சொல்கிறாங்க. நாயக்க மக்கரின் மன்னரின் தளவாயாக விளங்கிய அரியநாயகரின் வழி தோன்றல் வீரராகவர். அவரது பெயரில் அமைந்த ஊர் தான் வீரராகவபுரம். துணைவி அவரோட ஒய்ஃப் பேர் மீனாட்சி அம்மையார் அப்படிங்கிறதுலையும் ஒரு ஊர் இருக்குது. சேரன் மாதேவி, கங்கை கொண்டான், திருமலையப்பபுரம், வீரபாண்டியப்பட்டினம், குலசேகரப்பட்டினம் போன்ற ஊர்கள் வந்து பண்டைய வரலாற்றை வந்து சொல்கிறாங்க. பாளையங்கோட்டை, உக்கிரன்கோட்டை, செங்கோட்டை என்னும் பெயர்கள்லாம் இம்மாவட்டத்தில் கோட்டைகள் பல இருந்ததுக்கு ஒரு பெரிய சான்று. அகத்தியர் வந்து பொதிகை மலையில் வாழ்ந்தவர். ஏன்னா பொதிகை மலை அப்படின்றது இங்கே ஒரு பெரிய விஷயம் இல்லையா? அங்கே புலவரான மாருகத்து நப்பசலையார், நம்மாழ்வார், பெரியாழ்வார், குமரகுருபரர், திரிகூடராசப்ப கவிராயர், கவிராச பண்டிதர் ஆகியோர் வந்து திருநெல்வேலி சீமையில் பிறந்து அவங்களாம் அங்கே பிறந்ததுனால அதுக்கே பெரிய செழிப்பு. அயல்நாட்டு அறிஞர்கள் வீரமாமுனிவர், கால்டுவேல், ஜியு போப் அப்படிங்கிறவங்களாம் கூட திருநெல்வேலி தான் பிறந்திருக்காங்க. அங்கே ஈர்த்து இருக்குது, அந்த இடத்துக்கு போயிருக்காங்க. ஏன்னா அது அந்த இடத்த பார்த்தாலே தானாக கவிதை வரும். அதான் விஷயம். இவ்வளோ சிறப்பு இருக்குது இந்த இடத்துக்கு நீ வா அப்படின்னு சொல்லிட்டு அறிவழகன் அப்படிங்கிற பையன் லெட்டர் எழுதுறான் அவனோட ஃப்ரெண்டுக்கு. இதில் ஒரு சின்ன விஷயம் தெரிஞ்சுக்கலாம். தாமிரபரணி ஆற்றின் மேற்கு கரையில் திருநெல்வேலியும் கிழக்கு கரையில் பாளையங்கோட்டையும் இருக்குது. இந்த ரெண்டு நகரங்களும் இரட்டை நகரங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. பாளையங்கோட்டையில் அதிக அளவில் கல்வி நிலையங்கள் இருக்கிறதுனால அந்நகரை தென்னிந்தியாவின் ஆக்ஸ்போர்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. சவுத் சைட் ஆக்ஸ்ஃபோர்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம ஸ்கூல் மாதிரி. சரியா? ஆக்ஸ்ஃபோர்ட் அப்படின்னா ஆக்சுவலாக டிக்ஷனரி தான். அதில் நிறைய மீனிங் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அந்த மாதிரி நம்ம ஸ்கூலில் படிக்கிற பசங்களுக்கு நிறைய அறிவு வளரும், படித்தா வளரும். சரியா? நன்றிம்மா.